கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவாக இது இருக்கும். அதாவது கர்த்தருடைய ரகசிய வருகைக்கு பிற்பாடு இந்த பூமியில அந்தி கிறிஸ்துவாகிய பிசாசு 7 வருஷம் அவன் ஆளுகை செய்வான். அந்தி கிறிஸ்து என்பவன் ஒரு மனிதனாகத்தான் இருப்பான். ஒரு மனிதனுக்குள்ளாக சாத்தான் அவன் முழுவதுமாக இறங்கி மனித உருவில் இந்த பூமியை அவன் ஆளுகை செய்வான். அப்போ அந்த அந்தி கிறிஸ்து எந்த இனத்திலிருந்து வருவான், அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்பதை குறித்து தான் இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். நிச்சயமாக அந்தி கிறிஸ்து என்பவன் ஒரு யூதனாகத்தான் இருப்பான். ஏனென்றால் யூதர்கள் அந்தி கிறிஸ்துவை தங்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்வார்கள். உண்மையான மேசியா இயேசுதான். அதாவது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மேசியா யூத இனத்திலிருந்து அவர் பிறப்பார், வருவார். நம்ம ஏசப்பாவும் யூத இனத்திலிருந்து தான் அவர் வந்தார். அவர்தான் உண்மையான மேசியா. ஆனால் யூதர்கள் அந்தி கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொள்வார்கள். வேதாகமத்தின்படி அந்த மேசியா யூத இனத்திலிருந்து தான் வரணும். அப்போ யூதர்கள் மேசியாவாக அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் ஒரு புறஜாதியானை, அந்நிய ஜாதியானை, யூதர்கள் அல்லாத, யூதன் அல்லாத ஒருவரை அவர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதை குறித்து தான் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இங்கே நம்ம பார்க்கிறோம், யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 43வது வசனத்தில், நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்றாங்க. அதாவது இயேசுவை அவர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் வருவான், அவன் தன் சுய நாமத்தினாலே வருவான், அவனை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்னு ஆண்டவர் சொல்றாங்க. அதன்படியே தான் அந்த நம்ம ரகசிய வருகைக்கு பிற்பாடு அந்த அந்திகிறிஸ்து என்பவன் முதலாவது யூதர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக அவன் வருவான், வஞ்சிப்பான். அப்போ யூதர்கள் அவனை நம்பி விடுவாங்க, இவன் தான் நம்ம மேசியா அப்படின்னு ஏற்றுக்கொள்வாங்க. அதை குறித்து நம்ம அடுத்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். அப்போ அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவன் ஒரு யூதனாகத்தான் இருக்க முடியும். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 38வது வசனத்தில், அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் ரத்தினங்களினாலும் உச்சிதமான வஸ்துக்களினாலும் கனம் பண்ணுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாரு? அந்தி கிறிஸ்துவை குறித்து இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவன். அப்போ தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவன் என்றால், அதாவது பிதாக்களின் தேவன் யாரு? யூதர்கள். யூதர்களுக்குத்தான் தேவன் அவர்கள் பிதாக்களின் தேவன். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர். அவர் யூதர்களின் பிதாக்களின் தேவன். அப்போ இதில் எழுதப்பட்டிருக்கிறது தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவன் என்றால் இவன் யூதன். நமக்கு தேவன் நம்முடைய பிதாக்களின் தேவன் அல்ல. ஏனென்றால் நம்ம புறஜாதியா மார்க்கத்தார். இடையில தான் நம்ம தேவனை அறிந்து கொண்டோம், ஜீவனுள்ள தேவனை. நம்முடைய இந்த சந்ததியிலே இருக்கலாம், இதுக்கு முந்தின தலைமுறையில இருக்கலாம், இதுக்கு முந்தின நம்ம தாத்தா பாட்டி இல்லை அதுக்கு முந்தின தலைமுறையில ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் நம்முடைய பிதாக்களின் தேவன் அல்ல. நம்முடைய பிதாக்களின் தேவன் நம்ம கல்லையோ மண்ணையோ பிசாசோ எதையோ நம்ம வணங்கிக்கிட்டு இருந்தோம் அறியாம.
அப்போ பிதாக்களின் தேவன் என்றால் யூதர்களுக்கு தான் அவர் பிதாக்களின் தேவன். அப்போ தன் பிதாக்களின் தேவன், தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவன் என்று எழுதப்பட்டால் அவனுடைய பிதாக்கள் யூதர்கள். அப்போ அதாவது அவரை அவன் வந்து கனம் பண்ண மாட்டான். தேவனே தன்னைத்தான் தேவன் என்று சொல்லுவான். அதை குறித்து நம்ம பிற்பாடு பார்ப்போம் அடுத்த பதிவில். அப்போ இவன் வந்து ஒரு யூதன் என்பது கிளியர் ஆயிற்று. அதுக்கு முந்தின வசனத்துல பாருங்க, தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 37வது வசனம். அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும் ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும் எல்லாவற்றிற்கும் தன்னை பெரியவனாக்கி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அவன் பிதாக்களின் தேவனை அவன் வந்து கனம் பண்ண மாட்டான். அவன் வந்து தேவனை அவன் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவன் தான் பிசாசா இருக்கிறானே. அதாவது அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்னா, ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும். அதாவது பிதாக்களின் தேவன்னா நம்ம ஜீவனுள்ள தேவனை, யூதர்களின் தேவனாகி நம்ம ஜீவனுள்ள தேவனை மாத்திரமல்ல, எந்த தேவனையும் மதியாதவன். அதாவது வேற மார்க்கத்தார், உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்குது, எந்த மதத்தில் உள்ள அதாவது தேவன் என்று சொல்லப்படுகிறவர்கள், அதெல்லாம் தேவர்கள் கிடையாது. அறியாதவங்க தள்ளப்பட்ட தூதர்களை ஆராதிக்கிறாங்க, கல்ல மண்ணை அறியாமல் அவங்க வந்து ஆராதிச்சுட்டு இருக்காங்க. அந்த நாமத்தில் புறஜாதியருடைய நாமங்களில் வழிபடப்படுகிற தெய்வம் என்று சொல்லப்படுகிற தெய்வம் அல்லாதவைகள் எதையுமே அவன் வந்து என்ன செய்ய மாட்டானா, அதுகளையும் அவன் வந்து இது பண்ண மாட்டான். எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை பெரியவனாக்கி, தன்னைத்தான் அவன் என்ன சொல்லுவானா, மற்ற தன்னையே வணங்குறதுக்கு தன்னையே தேவன் என்று சொல்லுவான். இன்னுமாய் அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பானாம், ஸ்திரீகளின் சிநேகத்தை அவன் வந்து என்ன செய்ய மாட்டானா, மதிக்க மாட்டானாம். அதாவது வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அவன் வந்து திருமண வாழ்க்கையை வந்து அவன் விரும்ப மாட்டான். அவன் வந்து திருமண வாழ்க்கையை செய்யாதவனா, திருமணம் பண்ணாதவனாக இருக்கலாம், அல்லது திருமண வாழ்க்கையை வந்து தேவன் நியமித்த அந்த பரிசுத்தமான திருமண வாழ்க்கையில அவன் வந்து நாட்டமில்லாதவனாக இருப்பான். காரணம் என்னவென்றால் அவன் ஸ்திரீகளின் சிநேகத்தை அவன் என்ன செய்ய மாட்டான், விரும்ப மாட்டான்னு தான் வசனம் சொல்லுது. அதாவது அவன் வந்து அசுத்தமானவன்ல, அவன் வந்து ஒரு ஓரினை சேர்க்கையாளனாக இருப்பான். ஆணோடு ஆண் அவலட்சணமானதை நடப்பிக்கிற அவன் ஓரினை சேர்க்கையாளனாகத்தான் அவன் நிச்சயமாக என்ன செய்வான், இருப்பான். இன்னுமாய் அவன் யூத இனத்துல வந்தாலும் 12 கோத்திரம் இல்லை, நம்ம இப்போ வந்து 12 கோத்திரத்தையும் சேர்த்து ஒரே இனமாகத்தான் யூத இனம்னு சொல்றோம். அதுலேயும் அவன் எந்த கோத்திரத்தில் வருவான் என்று எவ்வளவு கிளியரா வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. அங்கே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49வது அதிகாரம் 17வது வசனம். தான், அதாவது தான் கோத்திரம், தான் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவன் மல்லார்ந்து மல்லார்ந்து விழும்படியாய் அதன் குதிகாலை கடிக்கிறதற்கு வழியிலே கிடக்கிற சர்ப்பத்தை போலவும் பாதையில் இருக்கிற விரியனை போலவும் இருப்பான். எவ்வளவு அந்த வார்த்தையை பாருங்க. இதுல தானை குறித்து அவர் யாக்கோபு சொல்றாரு, கடைசி நாட்கள்ல தான் 12 கோத்திரத்தையும் குறித்து அவர் ஆசீர்வதிச்சு பேசும்போது தான் கோத்திரத்தை குறித்து சொல்லும்போது சொல்றாரு, அவன் வந்து வழியில கிடக்கிற சர்ப்பத்தை போல இருப்பான், பாதையில இருக்கிற விரியனை போல இருப்பான். எவ்வளவு கிளியரா சொல்லப்பட்டிருக்குது பாருங்க வேதத்துல. அதாவது வலு சர்ப்பம், அதாவது அந்தி கிறிஸ்துவை வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அந்த வலு சர்ப்பம் என்று. இதுல கர்த்தர் சொல்றாரு, அந்த அதாவது தான் கோத்திரத்தை வழியில கிடக்கிற சர்ப்பம், அவன் விரியன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த சர்ப்பம் வலு சர்ப்பமாகி அந்தி கிறிஸ்து எந்த கோத்திரத்திலிருந்து வர்றான்னா தான் கோத்திரத்திலிருந்து தான் அவன் என்ன செய்கிறான், வருகிறான். அதே போல் நம்ம பார்க்கும்போது அதுக்கு அடுத்த வசனத்தில் அந்த 18வது வசனத்தில் உடனே அவர் வந்து எல்லாரையும் ஆசீர்வதிச்சுட்டு வருவார். அந்த 17வது வசனத்தில் தானை குறித்து சொல்லப்பட்டது அவன் தான் அந்தி கிறிஸ்துங்கிற வெளிப்பாடு அவருக்கு யாக்கோபுக்கு கிடைக்கிது. உடனே அவர் வந்து ப்ரேயர் பண்றார் பாருங்க. அடுத்த 18வது வசனத்துல, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன். நீங்கள் அதில் நல்லா கவனிச்சிங்கன்னா எந்த கோத்திரத்தை குறித்து அவர் சொல்லும் போதுமே இப்படி பண்ண மாட்டார். தான் கோத்திரத்துக்கு உள்ள அந்த வெளிப்பாடு அவருக்கு கிடைச்ச உடனே அடுத்த வசனத்தில் அவர் ப்ரேயர் பண்ணுவார், கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு நான் காத்திருக்கிறேன். அதாவது என் ஜனங்களுக்கு, என் பிள்ளைகளுக்கு அந்த தான் கோத்திரத்தை நம்ம பண்ண போகிற தீங்கு கடைசி நாட்களில் அந்தி கிறிஸ்து. அதனால் அவர் அப்பவுமே ஜெபிக்கிறாரு பாருங்க. எவ்வளோ ஒரு அருமையான அந்த ஒரு வார்த்தை. நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அந்த 12 கோத்திரத்தாருக்கும் அவர் வந்து என்ன செய்றாருன்னா முத்திரை போடுறாரு நெற்றியில. என் ஊழியக்காரருக்கு நீ முத்திரை போடு அப்படின்னுட்டு ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் 12,000 12,000 பேரை தெரிந்து கொண்டு 1,44,000 பேருக்கு அவர் முத்திரை போடுறாரு. ஆனால் நீங்கள் அதில் கிளியராக பார்த்தீங்கன்னா தான் கோத்திரம் அதில் வராது, தான் கோத்திரம் அதில் இருக்காது, மிஸ்ஸிங். காரணம், தான் கோத்திரத்திலிருந்து தான் யார் வருவா? அந்தி கிறிஸ்து வருவான். 12 கோத்திரத்துலையும் அந்த தான் கோத்திரத்தை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக கர்த்தர் வந்து மனாசேயை ஒரு கோத்திரமாக அதில் சேர்த்திருப்பாரு. 12 கோத்திரத்தின் பேரும் இருக்கும், 11 கோத்திரத்தின் பேர் ப்ளஸ் மனாசேயை ஒரு கோத்திரமாக சேர்த்திருப்பாரு. அதில் தான் கோத்திரம் வெளிப்படுத்தல் 7வது அதிகாரத்தில் இருக்காது பிரியமானவர்களே. அப்போ நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம் அந்தி கிறிஸ்து எப்படிப்பட்டவனாக இருப்பான், எந்த இனத்திலிருந்து வருவான் என்று நம்ம தெளிவாக பார்த்தோம். அடுத்த பதிவில் அவன் எந்த நாட்டிலிருந்து எந்த தேசத்திலிருந்து அவன் வருவான் என்பதை நாம் பார்ப்போம். கர்த்தர் தாமே நம்மை வருகைக்கு ஆயத்தப்படுத்துவாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.